தேவனுக்கு ஏற்றவைகளை சிந்தியாமல் மனுஷருக்கு ஏற்றவைகளை சிந்திக்கிறாய் என்றாய். அப்ப இது வந்து ஒரு பிசாசுடைய குணம், பிசாசுடைய தூண்டுதல். அது என்ன செய்யும்னா மனுஷருக்கு ஏற்றவைகளை சிந்திக்கும். நாளைக்கு என்ன, நாளைக்கு என்ன, நாளைக்கு என்ன. இந்த மனுஷ சிந்தனைகளை ரொம்ப தந்திரமா கர்த்தருடைய பிள்ளைகளின் மனதில் புகுத்துகிற ஒரு தந்திர காலகட்டம் தான் இப்ப இருக்கிறது. சபைக்கு போறோம், அவர்கள் கர்த்தரை குறித்து நம்மை சிந்திக்க ஒட்டாமல் உலகத்தை பற்றி சிந்திக்க சொல்லித் தராங்க, மனுஷருக்கு ஏற்றவைகளை சிந்திக்க சொல்லித் தராங்க. குறிப்பாக செழிப்பை பற்றி பேசும்போது அவர்களுடைய சிந்தனை முழுசும் மனுஷருக்கு ஏற்றவைகளை சிந்திக்க சொல்றாங்க. என்ன சொல்றாங்க? அவன் ஒரு பங்களா வாங்கிட்டான், நீ பங்களா வாங்க வேண்டாமா, நீங்கள் பணக்காரர்களாக வேண்டும் என்பது கர்த்தருக்கு உங்களை குறித்து சித்தம் அப்படிலாம் சொல்றாங்க. நான் உள்ளே போய் தேவனுக்கு ஏற்றவைகளை சிந்திப்பதற்கு ஒரு பிரசங்கம் என்னை வழி நடத்தாவிட்டால், நான் சொல்லுகிறேன் தப்பா நினைக்காதீங்க, அது பிசாசினால் உண்டான ஒரு தந்திரம். ஏன்னா அப்படிதான் சொல்ல, பின்னால போ சாத்தானே. அந்த சாத்தான் உனக்குள்ள என்ன கொண்டு வருகிறான் தெரியுமா? மனுஷருக்கேற்ற சிந்தனைகளை கொண்டு வருகிறான். நாளைக்கு எதை உண்போம் எதை குடிப்போம் என்று நீங்கள் நாளை குறித்து கவலைப்பட வேண்டாம் என்று கர்த்தர் சொன்னார். வானத்து பறவைகளை கவனித்து பாருங்கள், அவைகள் விதைக்கிறதும் இல்லை அறுக்கிறதும் இல்லை, ஆனால் உங்கள் பரமபிதா அவைகளை பிழைப்பூட்டுகிறார் என்றார். வாழக்கூடாது நான் சொல்லல, சேர்க்கக்கூடாதுன்னு சொல்லல. ஒரு சபையில போறீங்க, ஒரு செய்தி கேட்கிறீங்க, அந்த செய்தி உங்களை தேவனை குறித்து சிந்திக்க வைக்கணும். என் செய்தி உலகத்தை குறித்து உங்களை சிந்திக்க வைக்குது, உங்களுடைய வசதியை பற்றி சிந்திக்க வைக்குது, நீங்க வந்து பணத்தை எவ்வளவு சேர்க்கணுங்கிறத பத்தி சிந்திக்க வைக்குது. மனுஷருக்கு ஏற்றவர்களை சிந்திக்க வைத்தால் அந்த உபதேசம் தேவனால் உண்டானது அல்ல என்று இந்த வசனம் நமக்கு ஆணித்தரமாய் நிரூபித்து காண்பிக்கிறது. ரொம்ப கவனமா இருக்கணும். மனுஷருக்குரிய சிந்தனைகளை கொண்டிருக்கிறவர்கள் திரளா உள்ள நுழைஞ்சிருக்கிறாங்க. நிறைய உள்ள நுழைஞ்சு மனுஷருக்கேற்ற சிந்தனைகளை தேவனுடைய பிள்ளைகளின் இருதயத்துக்குள் புகுத்துவதை தந்திரமாக செயல்படுத்தி கொண்டிருக்கிறாங்க. இது ஒரு நாள் நம்மை கர்த்தரில் இருந்து கீழே வழிவிலக வைத்துவிடும். இதுதான் ரொம்ப முக்கியம். விழுந்து விட்டார் பேதுரு.